ஒளி விளக்கை காட்டியவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை எண்ணி சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா, ஒரு நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் அவருக்கு தெரியும். எல்லாம் சொல்றான். இந்த இயக்கத்துல என்ன சொன்ன, எவ்வளவு பேர் சொன்னான், ஸ்லீப்பர் செல்லுன்னா எடப்பாடி ஆட்சி பண்ண முடியுமான்னா, உன்னை தெரிந்து கொள்ள வேண்டும் தாய்மார்களே. இன்னைக்கு அதிமுக தோற்றிருக்கிறது என்றால் தோற்கவில்லை தாய்மார்களே, நாம் தொண்டர்கள் ஒரு சின்ன சுணக்கம் காட்டிவிட்டோம். இல்லை என்றால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் தொடர்ந்து இருந்திருப்பார் என்பதற்கு 1% ஓட்டு தான் நமக்கு வித்தியாசம். டி நகரிலே சத்யா அவர்கள் 134 வாக்குகளிலே தோல்வி அடைகிறார். கிட்டத்தட்ட தமிழகத்திலே 32 தொகுதிகளை 1000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றிருக்கிறோம் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் அங்கீகாரம் அளித்திருக்கிறார்கள், புரட்சி தமிழர் எடப்பாடியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தான் என்ற அர்த்தம். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 61 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்தார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்று 66 சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டணி இல்லாமல் கொண்டு வந்து 10 கூட்டணியோடு சேர்த்து 76 சட்டமன்ற உறுப்பினரோடு இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் என்றால் மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். தாய்மார்களே, எண்ணி பார்த்திட வேண்டும். மக்கள் நமக்கு வாக்களிக்கிறார். அதற்கு தான் சொல்கிறேன், இன்றைக்கு இந்த கூட்டணி அந்த கூட்டணி எந்த கூட்டணியும் இல்லாமல் கூட 234 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடுவோம். அதற்கு ஒரே ஒரு காரணம், நீங்கள் உழைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் உழைத்து ஒவ்வொரு கிளை செயலாளரும் நாம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் உழைத்தால் போதும், வெற்றி கனியை ஈஸியாக தட்டி பறிப்பதற்கு புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் பார்த்துக் கொள்வார். போகும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம், எண்ணி பார்த்திட வேண்டும். அன்பு தாய்மார்களே, புரட்சி தமிழர் எடப்பாடியார் மாதிரி ஒரு அரசியல் தலைவரை இதுவரை காணவில்லை, இனிமேலும் காணப்போவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான முதலமைச்சர், மக்களுக்கான முதலமைச்சர், அனைவரையும் பார்க்கக்கூடிய எளிதாக அணுகக்கூடிய முதலமைச்சர், எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தாய்மார்கள் இவ்வளவு பேர் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கம் இந்த தாய்மார்களுக்காக அடிப்படை வகுத்து கொடுத்த இயக்கம். இயக்கத்திலே 50% உள்ளாட்சி தேர்தலை ஒதுக்கீடு வழங்கி சாதாரண பெண்களையும் உள்ளாட்சி துறையிலே ஊராட்சி தலைவராக, மேயராக, சட்டமன்ற உறுப்பினராக உள்ளாட்சியிலே தேர்ந்தெடுத்தவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பெண்களுக்கு நிர்வாகத்திலே, அதாவது கட்சி நிர்வாகத்திலே 9 பேர் இருக்கின்ற கிளை கழகத்திலே 2-3 லேடிஸை போட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். ஆகவேதான் இன்றைக்கு இவ்வளவு பெண்கள் வந்திருக்கிறீர்கள். தாய்மார்களுக்காக பல நல்ல திட்டங்களை தீட்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. 91 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி கட்டிலே அமரும் போது 60க்கும் மேற்பட்ட பெண்களை சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்ற வரலாற்றிலே புரட்சியை ஏற்படுத்தவர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
இந்த பெண்களுக்கான திட்டங்களை வகுத்து கொடுத்து செயல்பட்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒரு அம்மா தாய் சேய் நலவிடுதிக்கு குழந்தை பெற்க போனா அந்த குழந்தையை வீட்டுக்கு அழைத்து வருவதற்கு அந்த தாய்மார் தான் நல்லது கெட்ட செஞ்சு அழைத்து வருவாங்க. ஆனால் அந்த குழந்தை பெற்ற தாய்மார்களை கூட வீட்டுக்கு அழைத்து செல்வதற்கு அந்த ஊர்தியை ஏற்பாடு செய்து பரிசு பெட்டகம் வழங்கியவர் இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா என்பதை இங்கே பதிவு செய்கிறேன். சோப்பு, சீப்பு, கிளிகிழிப்பு பாத்தீங்களா? அந்த பரிசு பெட்ட 14 பொருளோ 16 பொருளோ இருக்கும். இப்படி ஒரு தாய் உள்ளத்தோடு இருந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவருடைய இயக்கத்தை இங்கு அழித்து விட வேண்டும் என்று இருக்கிறார்கள். இன்றைக்கு அக்கா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வைத்துவிட்டு அதிகமாக பேச முடியவில்லை. ஏனென்று கேட்டால் எங்க அக்கா படாத கஷ்டமா 84 சொல்றேன். 1984 அக்கா பாரத் நகர் எம்ஜிஆர் நகர்னு தாம்பரத்துல குடிசை மாற்று வாரிய தலைவராக இருந்தாங்க. அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற குக்கிராமங்களில் மாட்டு வண்டி போகின்ற சாலையெல்லாம் குடிசை மாற்று வாரியத்தின் சார்பிலே இரண்டு பக்கமும் கால்வாய்களை அமைத்து அந்த மக்களுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் சார்பிலே வீடுகளை ஒதுக்கி கொடுத்தவர் அக்கா அவர்கள். எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு பாரத் நகர் எம்ஜிஆர் நகரை போய் பாருங்க, சூப்பரா இருக்கும் தாம்பரத்துல. அது அக்கா அவர்கள் போட்டவர். அந்த குடிசை மாற்று வாரிய சபை இடங்களை ஒதுக்கி மக்களுக்கு அர்ப்பணித்தவர் அக்கா அவர்கள், தலைவர் பிள்ளை. அப்படிப்பட்ட ஆட்சி வந்தால் இதை செய்திருக்கிறோம் என்று காலம் முழுக்க இந்த மக்கள் நினைக்கின்ற அளவிலே ஆட்சி செய்ய வேண்டும். 1984 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியிலே இந்த பக்கத்துல மெப்ஸ் ஏற்றுமதி வர்த்தக மண்டலம் சானிட்டோரியத்திலே கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர்கள் நேரடியாக வேலைவாய்ப்பு பெறுகிறார்கள். 30 லட்சம் பேர் மறைமுக வேலைவாய்ப்புகளை தேடி 35 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களை வேலைவாய்ப்பு செய்து கொடுத்த அரசு அதிமுக அரசு. இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற பெண்களில் பல பேர் அதில் வேலை பார்க்கக்கூடிய குடும்பங்களாக இருப்பீர்கள் என்பதை நம்பிக்கையோடு சொல்லுகிறேன் தாய்மார்களே, பெரியவர்களே. அப்படி செய்யணும் ஆட்சி. பேர் சொல்ற மாதிரி ஆட்சி செய்யணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி, புரட்சி தலைவர் அம்மா மாதிரி, நம்ம எடப்பாடியார் மாதிரி ஒரே ஒரு தடவை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரா அவர் வர வச்சுட்டீங்கன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் 100 ஆண்டுகள் ஆனாலும் புரட்சி தலைவர் அம்மா கண்டை நனவாக்கின்ற ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தாய்மார்களே, பாட்டிலு ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்குறான். போதை கலாச்சாரத்துக்கு அடிமையாக போயிருக்கிறது தமிழ்நாடு. ஒரு பாட்டில் பேசுகிறது, ஒரு பாட்டில் பேசுகிறது, என்னை குடித்து விட்டு வீசி விட்டீர், நான் போய்விட்டேன், ஆனால் நான் உன்னில் வந்து விட்டேன், ஒரு நாள் நீயும் வீசி எரியப்படுவாய் என்று ஒரு பாட்டில் பேசுகிறது திமுகவின் ஆட்சியை என்பதை இந்த மக்கள் எண்ணி பார்த்து உணர வேண்டும். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய், ஒரு நாளைக்கு அதில் வருகின்ற வருமானம் 15 கோடி, வருடத்திற்கு 22,000 கோடியை டாஸ்மார்க்கில் லஞ்சமாக பெறுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை எத்தனை தாய்மார்களுக்கு தெரியும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தாய்மார்களை, பெரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகளை உருவாக்குகின்ற தாய்மார்கள். நீங்கள் சொல்ல வேண்டும், படித்த பிள்ளைகளாக இருந்தால் வருங்காலத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், படித்தவர்களை அதிகம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உலா வருகிறார்கள் என்றால் அதற்கு வித்திட்டவர் இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை எண்ணி பார்த்திட வேண்டும். அப்பெல்லாம் மணியக்காரன் போஸ்ட், மணியக்காரனா விவோ, ஊர்ல அவன் சொல்றதுதான் சட்டம். அந்த மணியக்காரர்களை தூக்கி எறிந்து 12,000 கிராம நிர்வாக அலுவலர்களை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டதாரி வாலிபர்களை ஒரே இரவில் நிர்மாணித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர்கள் போட்ட அடித்தளத்திலே தான் இன்றைக்கு அரசு பணியிலே நிறைய பேர் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். எண்ணி பார்க்க வேண்டும். அப்பெல்லாம் ஒரு யாருக்குன்னா இன்டர்வியூ வந்தோம்னா அக்காவை போய் பார்க்கணும், ஒரு அமைச்சரை போய் பார்க்கணும், அந்த நிலைமை இருந்தது. ஆனால் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்தானே யாருடைய ரெக்கமெண்டேஷன் தேவையில்லை, நேர்முக தேர்வுக்கு நீங்கள் வாருங்கள், தகுதி இருந்தால் உங்களுக்கு அரசு பணி கொடுக்கப்படும் என்று கவுன்சிலிங் முறையை உருவாக்கி கொடுத்து தமிழ்நாட்டினுடைய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி அரசு பணி 5,50,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன், 35 வயசுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கான் திமுக. 35 லட்சம் பேர்களுக்கு அரசு பணி கொடுப்பேன்னு சொல்லுவேன். யாருக்காவது கொடுத்திருக்கிறார்களா? எண்ணி பார்க்க வேண்டும் தாய்மார்களே, பெரியவர்களே. அன்றாடம் கேஸ் விற்பனை 100 ரூபாய். நாங்க வந்தா கேஸுக்கு 100 ரூபாய் குறைக்கிறோம். குறைச்சானா? 100 ரூபாய் கேஸுக்கு குறைக்கிறேன், குறைச்சானா? நான் வந்தால் பெட்ரோலுக்கு 5 ரூபாய் குறைப்பேன், டீசலுக்கு 4 ரூபாய் குறைப்பேன் என்று இதுவரை குறைத்தார்களா? எண்ணி பார்க்க வேண்டும் தாய்மார்களே, பெரியவர்களே. படித்த இளைஞர்களின் கல்வி கடனை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்வோம் என்று சொன்னார்களே, செய்தார்களா? செய்ய முடியாது. ஏன்னு கேட்டா நிறைய மாணவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கம் வகிக்கின்ற வங்கிகளிலே லோன் வாங்கி இருக்கிறார்கள். அதை ரிசர்வ் தான் முடிவு செய்ய வேண்டும். திமுக போனவை ஸ்டாலின் முடிவு பண்ண மாட்டேங்கிறார் என்பதை இந்த திமுக தெரிந்து கொள்ள வேண்டும். யார் முடிவு பண்ணா? அவங்களுக்கு கல்வி கடனை ரத்து பண்ணா ரிசர்வ் பேங்க் முடிவு பண்ணா, நீ முடிவு பண்ணாத, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ண முடியாது. ஆனா என்ன சொன்ன, போய் சொல்லி கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்ற, விவசாய கடனை தள்ளுபடி செய்வோம் என்று சொன்ன, செஞ்சியா? 12,000 கோடியை தள்ளுபடி செய்தவர் இதயதெய்வம் டாக்டர் புரட்சித்தலைவர் அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் எடப்பாடியார் தான் அதை தள்ளுபடி செஞ்சார்.
என்னடா பேசுறீங்க நீங்க? எங்க பார்த்தாலும் கெஞ்சா போலீஸ். இவ்வளவு பெரிய கூட்டம், மாநாடு மாதிரி கூட்டம் போட்டிருக்கு, ஒரு காவலர்களை பார்க்க முடியுதா? காவலரே இல்லைன்னா கூட பரவாயில்ல, இதை விட 15 லட்சம் பேர் 20 லட்சம் கூடிய கூட்டத்துக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எவனும் பாதுகாப்பு கொடுக்கிறானா? நாங்களே எங்களுக்கு பாதுகாப்பு. இது ராணுவ கட்டுப்பாடோடு இருக்கின்ற இயக்கம், அங்கே நில் என்றால் நிற்கக்கூடிய தொண்டர்களை பெற்றிருக்கின்ற இயக்கம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சென்ற முறை நாம் மக்களால் தோற்கடிக்கப்படவில்லை என்பது எங்களுக்கு தெரியும். நாம் தோற்றது நம்முடைய உழைப்பை கொஞ்சம் திசை. ஆகவே இன்றைக்கும் சொல்லுகிறேன், என் அன்பு நிர்வாகிகளுக்கு சொல்லுகிறேன், இதை ஆலோசனையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நாம் வெற்றி பெற வேண்டும். 2026 அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் சொல்ல முடியுமா ஒரு முதலமைச்சர்? நான் சொல்றேன் பாரு. இதுதான் அண்ணா திமுக. புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் 80% தொண்டர்கள் யார் இருக்கிறார்களோ, ஆதரவு இருக்கிறதோ அவர்கள்தான் இந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் என்று சட்டம் சொல்லுகிறது அண்ணா திமுக விதி. அந்த சட்டத்தின் அடிப்படையிலே ஒரு தொண்டன் பொதுச் செயலாளராக வந்திருக்கிறார். எண்ணி பார்க்க வேண்டும். இந்திய திருநாட்டிலே 28 மாநிலங்கள், 9 யூனியன் பிரதேசங்கள் இருக்கிறது. யாராவது இப்படி ஒரு இயக்கத்திற்கு ஒரு தொண்டன் தலைமை தாங்கி இருக்கிறானா? எண்ணி பார்க்க வேண்டும் தாய்மார்களே. அப்படிப்பட்ட பேர் இயக்கம் அண்ணா திமுக. அதிலே அடித்தளமிட்டவர்களே எங்க அக்கா வளர்மதி அக்கா இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். எண்ணி பார்க்க வேண்டும். எனக்கு சொன்னாங்க எல்லா ராஜமாணிக்க எம்எல்ஏ இருக்கும் சொன்னாரு, அக்கா 8 வயதிலே இருந்து மேடையிலே பேசி வந்தவர்கள் என்று. எனக்கு அக்காவை அவ்வளவு தெரியாது, 91க்கு அப்புறம் தான் அக்காவை நல்லா தெரியும். ஆனாலும் அந்த வயதிலே இந்த இயக்கத்திற்காக அடிமட்ட தொண்டன் எதை உழைத்தானோ அதை உழைத்ததன் பயனாதான் இந்த தமிழ்நாட்டுடைய அமைச்சர் பதவியை அலங்கரித்து உங்களிலே சட்டமன்ற உறுப்பினராக வந்தார்கள் என்பதை எண்ணி பார்த்திட வேண்டும் தாய்மார்கள். சென்னையிலே மயிலாப்பூர் தொகுதியிலே அக்கா வின் பண்ணாங்க அப்பா தலைவர் இருக்கும்போது. எடுத்து சொல்ல வேண்டும் அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே. அக்கா காலத்தின் நிலைமை கருதி அக்கா அவர்கள் பேச இருக்கின்றதால் இனி வரும் காலங்களில் நன்றாக பேசுகிறேன் என்று சொல்லி ஒரே ஒரு கருத்தை மட்டும் தொண்டர்களுக்கு சொல்லுகிறேன். அப்பெல்லாம் கிராமத்துல ஓராசிரியர் பள்ளி, அதாவது நீங்க எதுக்குன்னு கேட்டா நீங்க இந்த 6 மாசம் தூங்காம உழைக்கணும், அது போதும், நிச்சயமா வெற்றி நம்மள் தான். அது எதுக்கு சொல்றேன்னா, அப்பெல்லாம் தமிழ்நாட்டுல ஓராசிரியர் பள்ளின்னு இருந்தது. ஓராசிரியர் பள்ளின்னா 50 பேர் இருப்பாங்க. அதுல 1வது 2வது 3வது 4வது 5வது வரைக்கும் இருக்கும். அப்படி ஓராசிரியர் பள்ளியில ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். உள்ள வருகிறார், என்னடா பாடம்னு கேட்கிறாரு. ஐயா சயின்ஸ் பாடம்ன்றான். அது ஒருத்தன் சொல்றான், என்னடா சப்ஜெக்ட்? மனிதன் சார்னா. உள்ள வரும்போது வாத்தியார் சொன்னாரு, எனக்கு உடம்பு டயர்டா இருக்குதுப்பா, கொஞ்ச நேரம் இந்த பெஞ்ச் மேல படுக்கிறேன், அது வரைக்கும் நீங்க படிங்கன்னு. அவரு போய் சட்டையை கைட்டு ஆணியில மாட்டிட்டு படுத்துட்டார். படுத்து நல்ல தூக்கத்துல இருக்கிறாரு. கல்வி ஆபீசர் வந்துட்டார், அதாவது DO.
டிஸ்ட்ரிக்ட் கல்வி அதிகாரி வந்துட்டார். வந்து ஜீப் வந்தோடனே ஐயா ஜீப்பு நானுங்க பாரு பசங்க. உடனே எழுந்து சட்டையை மாட்ட முடியவில்லை. உடனே மேடை அந்த பெஞ்சில் இருந்து எழுந்து பெரும் பணியினோட, தம்பிகளா நல்லா கவனிங்க, இதுதான் விலா எலும்பு, இதுதான் நுரையீரல் என்று பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அந்த அதிகாரி ஜீப்பிலேயே அழுகிறார். அந்த டிரைவர் கேட்கிறார், ஐயா எதற்கு ஐயா அழுகிறீர்கள் என்று. அந்த அதிகாரி சொல்கிறான், பாருடா அந்த தெய்வத்தை, சட்டையை கைட்டு போட்டு பாடம் நடத்துகிறார். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஆசிரியரை நான் பார்க்கவில்லை. ஐயா வாருங்கள், இந்த வருடம் நல்லாசிரியர் விருதுக்கு உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்று. ஆகவே தூங்கிக் கொண்டிருந்தாலும் சரி, தொண்டர்களே வாருங்கள், அந்த ஆசிரியர் போல நல்லாசிரியர் விருது உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் 26 புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய கரத்தை வலுப்படுத்துங்கள், வெற்றி வாகை சூடுங்கள். அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்துவோம் என்று சொல்லி அந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக முன்னாள் அமைச்சர், கழகத்துடைய மகளிரணி செயலாளர் நாவுக்கரசி அக்கா வளர்மதி அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
ஜி வணக்கம். சொல்லுங்க ஜி. நான் இங்க பல்லாவரம். இல்லையே, நீங்க நீங்க இருக்கிறேன்னு சொன்னீங்கல்ல. சரி, நீங்க இருக்கீங்களே, நான் வரணுமா? ஏன்னா இங்க வளர்மதி அவங்க மீட்டிங், வளர்மதி நியூஸ் இருக்குன்னு.
மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிர்வாக திறனற்ற திமுக அரசை கண்டித்து நடைபெறுகின்ற தெருமுனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர் பல்லாவரம் பகுதி கழகத்தினுடைய செயலாளர் தம்பி ஜெயபிரகாஷ் அவர்களே,
சரி, நீங்க அங்க இருக்கீங்க, நான் இங்க வந்துட்டேன். போலீஸ் ஸ்டேஷன் நான் வரணும்னா வரேன். ஆமா, டிராஃபிக் இல்ல. நீங்க அங்க ரீச் ஆகலையா? ஓ அப்படியா? சரி, நான் வந்துடுறேன். நான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன். இல்ல, நான் வந்துட்டுங்களா? இல்ல, நீங்க இருக்கேன்னு சொன்ன உடனே தான் சரி நான் எதுக்கு. ஆ சரி, ஓகே
முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற
ஓகே ஓகே. இதோ இதோ நான் வந்துடுறேன். இதோ வந்துடுறேன், இதோ வந்துடுறேன்,
சகோதரர் குமார் அவர்களே, சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களே, வழக்கறிஞர் நாகேஸ்வரன் அவர்களே, சந்தானம் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, சித்ரா அவர்களே, தீபா அவர்களே, அன்பு அவர்களே, பிரகாஷ்குமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, ராஜேஷ் கண்ணா அவர்களே, ராஜேஷ் அவர்களே, ஆர் ராஜ் பரத் அவர்களே, அக்ரம் கான் அவர்களே, மூர்த்தி அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, எனக்கு பின்னால் காலத்தின் அருமை கருதி.
ஓகே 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 தோழர். ஐயோ சாரி, நீங்க இருக்கீங்க. சரி, நீங்க.